Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் நிறைவு பாடலான நீலமயில் மேல் நீ வர வேண்டும் என்பது குறித்து நாம் சிந்திப்போம். முதலில் பாடலை அனுபவிப்போம். மைந்தர் மேல் மோடியது தந்தை தாய் செய்வதென மாயமோ, இது நியாயமோ? பாலசுப்பிரமணியன் என்ற பேர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ? எந்தன் உடல் உயிர் பொருள் யாவுமே நீயென இருப்போர்க்கும் இரங்காவிடில் என்னையும் நகைத்து ஐயா உன்னையும் நகைப்பதற்கு இடனல்லவோ? கருணையாய்ச் சுந்தரம் மிகுத்து இலகு சண்முகமும் ஈராறு தோளும் கடம்பும் எங்கள் தோகை தெய்வ யானை குரமங்கையோடு தோகை மேல் தொண்டனேன் கண்டு மகிழ வந்து எழுந்தருளி என்னை ஆண்டு கொள்வாய். உன் மலர்ப்பதம் சரணமையா. வண்ணமயில் வாகனா பொன்னேரக பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்று சுவாமிமலை நவரத்தின மாலையின் ஒன்பதாவது பாடல் அமைகிறது. மோடி என்பது மாயாஜால வித்தைக்காரர்கள் ஆளும் ஒரு சொல். தந்திரத்தால் ஒரு பொருளை மறைப்பதும் எடுப்பதும் முறையே மோடி வைத்தல் என்றும் மோடி எடுத்தல் என்றும் கூறப்படும். மறைப்பது, எடுப்பது, கொடுப்பது போன்ற வித்தைகளை ஒரு மாயாஜால மாந்திரிகன் வயிற்று பிழைப்புக்காகச் செய்யலாம். ஆனால் அது போன்ற மந்திர தந்திர செயல்களை தாய் தந்தையர் தம் குழந்தைகளிடமே காட்டுதல் அழகாகுமா அல்லது நியாயம்தான் ஆகுமா என கேட்கிறார் ஆசிரியர். அடியவர்களுக்கு இறைவனே தாயும் தந்தையும் ஆவான். பெற்றவன் நீ குரு, பெற்றவள் குரமகள் என்று உரைக்கிறது கந்தசஷ்டி கவசம். முருகனும் குரமகள் வள்ளியுமே முருகன் அடியார்களுக்கு தந்தையும் தாயும் ஆவார்கள். அப்படியிருக்க அவர்கள் தங்கள் குழந்தைகளான அடியவர்களிடம் மோடி வித்தைகளை காட்டலாகாது என்கிறார். தாயும் தந்தையும் ஆனாலும் அவன் குழந்தை வேலனாக பாலசுப்பிரமணியனாக விளங்குகிறான். அவனுடைய தாய் அகிலாண்ட கோடி ஈன்ற பின்பும் கன்னியாகவே திகழ்கிறாள். சுவாமிநாதனோ குழந்தையாக இருந்தே தந்தைக்கு உபதேசித்தவன். பெரியவர்கள் காட்டும் மோடி வித்தையை பாலசுப்பிரமணியன் காட்டுதல் தகாது. மேலான பிரம்மண்யம், அதாவது மேலான பரம்பொருள் என்பதே சுப்பிரமணியம் என்பதன் பொருளாகும். மேலான பிரம்ம வித்தைக்கு உரியவன் தாழ்வான மோடி வித்தை காட்டலாகுமா?
என்ற குறிப்பு தோன்ற பாலசுப்பிரமணியன் என்ற பெயர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ என்கிறார். மேலும் இங்கு நவரத்தின மாலை ஆசிரியரின் வாழ்க்கை வரலாற்று குறிப்பு உள்ளதென்பர். சுவாமிமலை நவரத்தின மாலை இயற்றிய ஆசிரியர் வெகு நாட்கள் மக்கட்பேறு இன்றி மனம் வாடினார். சுவாமிநாதன் அவர் கனவில் தோன்றி, உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு பாலசுப்பிரமணியன் என்று பெயர் சூட்டுக என பணித்தான். அவ்வாறே முருகன் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு பாலசுப்பிரமணியன் என்ற பெயரும் சூட்டினர். நவரத்தின மாலை சூட்டுவதற்கு முன்னால் நடந்த அவ்வரலாற்று குறிப்பாக பாலசுப்பிரமணியன் என்ற பெயர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ என வினவுகிறார். அடியவர் எதனையும் தனதெனக் கருதாது அனைத்தையும் இறைவனிடமே அர்ப்பணித்து விடுவர். அன்றே எனது ஆவியும் உடலும் உடைமையெல்லாம் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டில்லையோ என்று மணிவாசகர் கூறுகிறார். எனக்கு உள்ளதெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் என்கிறார் அபிராமி பட்டர். அண்மை காலத்தில் வாழ்ந்த தியாகராஜ சுவாமிகள் கோவூர் சுந்தரேச முதலியார் ஸ்ரீராம நவமிக்கென அளித்த பொருள் அனைத்தையும் ராமார்ப்பணம் என்று ஏற்றுக்கொண்டார். வழியில் அப்பொருளை கள்வர் கொள்ளையடிக்காமல் ராமலக்ஷ்மணர்களே காவலாய் வந்து காத்தனர் என்று சுவாமிகளின் வரலாறு உரைக்கிறது. நவரத்தின மாலை ஆசிரியரும் உடல் உயிர் பொருள் யாவுமே சுவாமிநாதனுடையது என அர்ப்பணித்து விட்டார். அதன் பிறகு அவன் இரங்காமல் இருந்தால் அதனால் ஏற்படும் பழி தமக்கு மட்டுமல்லாமல் சுவாமிநாதனுக்குமே உரியதாகும் என்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடம் என் கண் கொண்டீர், நீரே பழிபட்டீர் என்றார். சுவாமிநாதனின் பக்தனுக்கு அருள் கிட்டவில்லை என்று என்னையும், சுவாமிநாதன் தன் பக்தனுக்கு அருள் செய்யவில்லை என்று உன்னையும் நகைப்பதற்கு இடம் கொடாமல் வந்து அருள் செய்ய வேண்டும் என்கிறார். தன் சந்நிதி அடைந்தவர்க்கு முருகன் எந்நிதியமும் அளிப்பான். எனினும் மெய்யடியார் அவன் தரிசனத்தையே மேலாகக் கருதுவர். காமியத்து அழுந்தி உழலாமலும் காலன் கைப்படிந்து மடியாமலும் இருக்கும் நிலையையே ஏரகத்து அமர்ந்த பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டினார். அழகு மிகுந்த ஆறு முகமும் பன்னிரு தோளுமாய் கடம்புமாய் தேவியர் இருவரும் புடைசூழ நீல மயில் மீது வந்து காட்சி தருக, நானும் அதைக் கண்டு மகிழ்வேன். செங்கேழ் அடுத்த சிவனடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்வந்து எதிர் நிற்பனே என்று கந்தர் அலங்காரம் முருகன் எளிமையுடன் எழுந்தருளிக் காட்சி தரும் கருணையை காட்டுகிறது. தோகை என்ற சொல்லை ஆசிரியர் இருவேறு இடங்களில் இருவேறு பொருளில் எடுத்தாண்டுள்ளார். முதலில் வள்ளி தெய்வயானையாகிய பெண்கள் என்ற பொருளிலும் பின்பு மயில் என்ற பொருளிலும் ஆள்கிறார். முதல் தோகை இச்சா கிரியாசக்திகளை குறிப்பதால் அடியார் இவ்வுலகில் அடையும் வளமான வாழ்வையும், இரண்டாவது தோகை பிரணவாகாரமான மயிலை குறிப்பதால் மெய்ஞானத்தையும் அதன் பயனாக அடையும் முக்தியையும் உரைக்கின்றது. அவற்றை எய்திட சரணாகதியே சிறந்த வழி. அதனை உன் மலர்ப்பதம் சரணமையா என்று உரைத்து தனது சுவாமிமலை நவரத்தின மாலை என்ற அரிய தோத்திரத்தை நிறைவு செய்கிறார் ஆசிரியர். நாளை முதல் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அனுபூதி குறித்து நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் நிறைவு பாடலான நீல மயில் மேல் நீ வரவேண்டும் என்ற பாடலின் விளக்கத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.